அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம். தான் இருக்கின்ற இடத்தால் ஒரு சிலருக்கு பெருமை. ஒருவர் உயர் பதவியில் இருக்கிறார். அந்த பதவியில் இருப்பதால் அவருக்கு ஒரு பெருமை உண்டு, பெருமை கிடைக்கும். ஒரு சிலர் அந்த இடத்திற்கு பெருமை சேர்ப்பார்கள். இதை போன்ற நபர் இந்த நாற்காலியை அலங்கரித்தால் நாடு நன்றாக இருக்கும் என்ற ஒரு நற்பெயரை பெற்றுத் தருவார்கள். இதை எடுத்துக்காட்டும் ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. மூன்றுக்கு உடையவன் ஐந்தில் இருந்தால். மூன்றாம் இடம் என்ன? முயற்சி, ஆற்றல், செயல். ஐந்தாம் இடம் புகழ். இந்த மூன்றுக்கு உடையவன் ஐந்தில் இருந்தால் தனது முயற்சியால் தனது ஆற்றலால் கஷ்டப்பட்டு ஒரு உயர்ந்த இடத்தை அடைவான், புகழ் பெறுவான். இது கண்கூடாக நாம் பார்க்கும் உண்மை. சரி, ஐந்துக்கு உடையவன் மூன்றில் இருந்தால் ஐந்தாம் இடம் புகழ், மூன்றாம் இடம் செயல், ஆற்றல். இவன் தான் விரும்பும் ஒரு துறையை, அந்த துறைக்கு புகழ் ஏற்படுத்த இவன் எடுக்கும் முயற்சி வெற்றியை கொடுக்கும், பிரபலப்படுத்துவான். அவன் தனது ஆற்றலால் ஒரு நன்னிலை அடைந்தான். இவன் தன் முயற்சியால் எது உயரமாக காணப்பட வேண்டும் என்று விரும்புகின்றானோ அதை உயர்த்தி காட்டுவான், பிரபல்யப்படுத்துவான். இதில் நாம் அறிய வேண்டியது என்ன? மூன்றாம் இடம் முயற்சி. இந்த முயற்சி புகழுக்கு உதவுகிறது, புகலிடம் சேருகிறது, புகழ் பெற வைக்கின்றது. ஐந்தாம் இடம் புகழ், மூன்றாம் இடம் செயல். தனது செயலால் தான் விரும்பும் துறையை பிரபல்யப்படுத்துகின்றார். அன்பர்களே, இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். எந்த இடத்தை நாம் முதலில் சொல்லுகின்றோமோ, உதாரணத்திற்கு மூன்றாம் இடம் முயற்சி, ஐந்தாம் இடம் புகழ், முயற்சியால் புகழ்.
ஐந்தாம் இடம் புகழ், மூன்றாம் இடம் முயற்சி. இந்த ஐந்தாம் இடம் புகழ் இவன் முயற்சியால் நடக்கும். அப்படி என்றால் எதுவாக இருக்கும்? இதை கணக்கிட்டு சரியாக சொல்வதே ஜாதக புலமை. அன்பர்களே, இவைகளெல்லாம் ஆரம்பத்தில் புரியாதது போல் தோன்றினாலும் பழக்கப்பட பட பட, இப்பொழுது நீங்கள் கார் ஓட்டுகின்றீர்கள், கார் ஓட்ட கற்றுக்கொள்கின்றீர்கள், ஏதோ ஒன்று கற்றுக்கொள்கின்றீர்கள். ஆரம்பத்தில் தடுமாற்றம், பழகிய பின் அனாயாசம், சாதாரணமாக செய்ய முடியும். எனவே இதை நீங்கள் பழக்கத்தில் கொண்டு வந்தால் புலமை பெறலாம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகள் வெற்றியை கொடுக்கிறது. ஆரம்பித்த முதல் நாளே லாப கணக்கை வெற்றிகரமாக தொடங்குகிறது. ரிஷபராசி அன்பர்களே, நல்ல லாபம் உண்டு. செய்யப்பட வேண்டிய ஒரு செயலை, நற்செயலை நீங்கள் செய்வதாக கையில் எடுத்து அதை வெற்றிகரமாக முடிக்கின்ற காரணத்தால் நற்புகழ் உண்டு. மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி அவப்பெயர், கெட்ட பெயர். மறுபாதி நற்பெயர், புகழுரையை பெற்றுக்கொள்வீர்கள். திட்டிய வாயே வாழ்த்துகின்ற விந்தை இன்று உங்களுக்கு நடக்கும். கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, உங்களை பாராட்டி வரவேற்பார்கள். மறுபாதி உங்களை திட்டி தீர்ப்பார்கள். இது இன்று உங்களுக்கு நடக்கும்.
சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி வீண் பகை, மறுபாதி சந்தோஷப்படும்படியான உறவாக அது மாறும். கன்னிராசி அன்பர்களே, ஒரு நல்ல ஒரு உறவு கிடைத்து, ஒரு துணை கிடைத்து, ஒரு கஷ்டமான காரியத்தை எளிதாக நீங்கள் செய்து முடிக்கும் நாள் இந்த நாள். காரிய வெற்றி. துலா ராசி அன்பர்களே, நல்லதை பெறுவீர்கள், நினைத்ததை பெறுவீர்கள், புகழ் உண்டு. இத்தனையும் ஒரு பெரும் போராட்டத்திற்கு பின் கிடைக்கும் வெற்றி. விருச்சக ராசி அன்பர்களே, முயற்சியும் திறமையும் இணைந்து உங்கள் செயலில் இன்று தென்படுவதால் எடுத்த காரிய வெற்றியும் புகழும் உண்டு. தனுசு ராசி அன்பர்களே, வெல்ல முடியா உங்கள் திறமையை காட்டி யாராலும் தடுத்து நிறுத்த முடியா புகழை பெற்றுக்கொள்வதுடன் பணமும் வந்து சேரும். மொத்தத்தில் இந்த நாள் அதிர்ஷ்டமான நாள் உங்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது முயற்சி தேவைப்பட்ட பணத்தை பெற்றுக்கொள்வதற்காக இருக்கிறது. அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கும். கும்பராசி அன்பர்களே, நாளைய தினம் இப்படித்தான் நடக்கும் என்று ஏற்கனவே நீங்கள் சொன்ன ஒன்று, ஒரு கருத்து இன்று நடைபெறுகிறது.
மீனராசி அன்பர்களே, உங்கள் முயற்சியால் அதிக பணம் பெறுவதும் வெற்றிகரமாக நடக்கிறது. உங்கள் விருப்பப்படி ஒரு தர்ம காரியம் அரங்கேற்றுவதும் வெற்றிகரமாக நடக்கிறது. இந்த இரண்டும் ஏக காலத்தில் இன்று உங்களுக்கு நடக்கும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.